விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக ஐரோப்பிய ஒன்றியமும் விரைவில் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிப்பை அறிவிக்க அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் யூரோவுக்கு மேலான வரியை விதிக்கப் போவதாக ஐரோப்பிய ஆணையகம் தெரிவித்துள்ளது. எஃகு மற்றும் அலுமினியம் உள்ளிட்ட அமெரிக்க பொருட்களுக்கான புதிய வரி அடுத்த மாதத்திலிருந்து தொடங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி அமெரிக்க பொருட்கள் மீதான தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வரி முடிவுக்கு வருவதாகவும் ஏப்ரல் நடுப்பகுதிக்குள் அமெரிக்க பொருட்கள் மீதான புதிய வரி தொகுப்பு முன்வைக்கப்படும் என்று ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் ஐரோப்பிய ஆணையகத்தின் தலைவர் உர்சுலா வான் டை லேயன் அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, புதிய வரி விதிப்பானது அமெரிக்க வரி விதிப்புக்கு இணையாக இருக்கும். 2 அடுக்குகளில் எங்களுடைய பதில் நடவடிக்கை இடம்பெறும். அத்தோடு ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதிக்குள் முழுமையாக வரி விதிப்பு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் தெற்கு துறைமுக நகரில் ரஷ்யா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் 4 பேர் பலியாகினர். உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தை கொண்டுவர சவுதி அரேபியாவில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றன. நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான போரை 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதித்தது. இதனைத் தொடர்ந்து தற்காலிக போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவுடனும் பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. தெற்கு உக்ரைன் துறைமுக நகரமான ஒடிசாவில் பாலிஸ்டிக் ஏவுகணையை கொண்டு ரஷ்யா தாக்கியதில் 4 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் அல் ஜசீராவுக்கு தானியங்கிகளை ஏற்றிச் சென்ற சரக்கு கப்பல் சேதமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து உக்ரைன் மறுசீரமைப்புக்கான துணைத் தலைவர் கூறுகையில், துரதிருஷ்டவசமான இந்த தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்தனர். அவர்கள் சிறிய மக்கள். அவர்களில் ஒருவர் 18, மற்றவர் 24 வயதுடையவர் ஆவார். மேலும் இருவர் காயமடைந்தனர். ஒரு உக்ரைனியரும் ஒரு சிரியரும் அடங்குவர். உலகளாவிய உணவு பாதுகாப்பிற்கு முக்கியமான துறைமுகங்கள் உட்பட உக்ரைனின் உள்கட்டமைப்பை ரஷ்யா தாக்குகின்றது என தெரிவித்தார். அதேபோல உக்ரைனின் வான் பாதுகாப்பு படை வெளியிட்ட அறிக்கையில் ரஷ்யா ஒரே இரவில் மொத்த 3 ஏவுகணைகள் மற்றும் பல்வேறு வகையான 133 ட்ரோன்களை ஏவியது. அவற்றில் 98 ட்ரோன்களை எங்கள் படைகள் சுட்டு வீழ்த்தின என தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க மதுபானங்களுக்கு இந்தியா 150% வரி விதிக்கின்றது என அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தங்கள் நாட்டின் பொருட்களுக்கு இந்தியா உள்ளிட்ட நாடுகள் அதிக வரியை விதிப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். அத்துடன் தங்களுக்கு விதிக்கப்படும் வரிக்கு நிகர் அமெரிக்காவும் அந்தந்த நாடுகளுக்கு வரி விதிக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். ஏப்ரல் 2ஆம் தேதி இந்தியா சீனா மீதான பரஸ்பர வரி விதிப்பு அமலுக்கு வரும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவிட் மீண்டும் வரி விதிப்பு குறித்து இந்தியாவை குற்றம் சாட்டியுள்ளார். அவர் கூறுகையில், இந்தியாவை பாருங்கள், அமெரிக்காவின் மதுபானத்திற்கு 150% வரி விதிக்கின்றது. இது அந்த நாட்டிற்கு அமெரிக்க நிறுவனம் ஏற்றுமதி செய்வதற்கு உதவுமா? அப்படி நடக்காது என்று நினைக்கின்றேன். விவசாய பொருட்களுக்கு 100% வரியை இந்தியா விதிக்கின்றது. பரஸ்பர வரி விதிப்பில் ஜனாதிபதி டிரம்பிற்கு நம்பிக்கையுள்ளது. அமெரிக்க வணிகம் மற்றும் தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்கும் ஜனாதிபதி தற்போது நமக்கு கிடைத்துள்ளார் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் டிரம்பின் அறிவிப்பிற்கு பின்னர் லோக்சபாவில் மத்திய அரசு அளித்த விளக்கத்தில் அமெரிக்காவின் வரி விதிப்பு இன்னும் முடிவாகவில்லை, பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறியிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனேடிய அலுமினியம் மற்றும் உருக்கிற்கான 25% வரியை இரட்டிப்பாக்கும் தனது திட்டத்திலிருந்து இடைநிறுத்த தீர்மானித்துள்ளார். ஒன்டாரியோ அரசு மின்சார வரி விதிப்பினை தற்காலிகமாக நிறுத்தியதனைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கனடா மீதான இந்த வரிகளை குறைக்க வாய்ப்புள்ளது என்று ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்டை மிகவும் வலுவான மனிதர் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர் இந்த மின்சார வரியை அமுல்படுத்தியிருந்தால் அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் போற்று மின்சார விநியோகம் மீது வரி விதிக்கப் போவதில்லை எனவும் இதனால் நான் அதற்கு மரியாதை செலுத்துவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதையடுத்து 25% கனேடிய உலோக வரியை இரட்டிப்பாக்கும் திட்டம் இல்லை என்று வெள்ளை மாளிகை உறுதி செய்தது. செவ்வாய்க்கிழமை காலை ட்ரம்ப் கனேடிய உலோகத்திற்கு 50% வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். கனடா பெரிய பொருளாதார தண்டனை அனுபவிக்கும் என அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். கனடாவின் ஒசாவா நகரில் இன்று காலை இடம்பெற்ற பயங்கர தீ விபத்தில் தாய் ஒருவரும் அவரது 9 வயது மகளும் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை 8 மணிக்கு மெக்ரிகோர் வீதியில் உள்ள 2 மாடி வீட்டில் தீ பரவியது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தபோது முழு வீடும் தீக்கரையாக இருந்தது. தீ விபத்து ஏற்பட்ட போது வீட்டில் 4 பேர் இருந்ததாகவும் இதில் இருவர் கொல்லப்பட்டதாகவும் 12 வயதான சிறுமியும் 56 வயதான நபரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவலுக்கான காரணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தென் சூடானில் உகண்டா நாட்டு படைகள் தரையிறக்கப்பட்டுள்ளதாக உகண்டாவின் இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். தென் சூடானில் அந்த நாட்டு ஜனாதிபதி சால்வா கீர் மற்றும் துணை ஜனாதிபதி ரேக் மச்சார் ஆகியோருக்கு இடையிலான உறவில் விரிசல் உண்டானதால் அங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள அமைதி ஒப்பந்தம் முறிந்து மீண்டும் மோதல் வெடிக்கும் அபாயம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் அயல் நாடான உகண்டாவின் ராணுவம் தென் சூடான் தலைநகர் ஜீபாவில் ஜனாதிபதி சால்வாவிற்கு உதவுவதற்காக தரையிறக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கான காரணம் குறித்து உகண்டா ராணுவ தளபதி கூறுகையில், ஜனாதிபதி சால்வாவிற்கு எதிரான எந்தவொரு நடவடிக்கையும் உகண்டா மீதான போராக கருதப்படும் என தெரிவித்துள்ளார்.